காங்கிரசுக்கு இது போதாத காலம் போலிருக்கிறது. டெல்லியில் அடி வாங்குகிறது, மதுரையில் உதை வாங்குகிறது. மதுரையில் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர் ஒருவரை அமைச்சரின் தீவிர ஆதரவாளர் ஒருவர் காவல் நிலையம் முன்பே வைத்து அடித்த சம்பவம் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. இந்த சம்பவத்தால் திமுகவினரால் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று செல்வ பெருந்தகையிடம் கதறத் தொடங்கியிருக்கின்றனர் கதர் கட்சியினர். இதுகுறித்து பேசிய இப்பகுதி காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலர், மதுரை ஊமச்சிக்குளம் அருகிலுள்ள ஆலாத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ரவிச்சந்திரன். இவர் மதுரை வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் மேலூர் தொகுதியில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக போட்டியிட்டு அதிமுக வேட்பாளர் பெரிய புல்லானிடம் தோல்வியடைந்தார். கூட்டணி கட்சி சார்பில் போட்டியிட்டாலும் எனக்கு திமுகவினர் சரியாக வேலை செய்யாமல் உள்ளடி வேலை பார்த்து தோற்கடித்து விட்டனர் என்று அப்போதே புகார் தெரிவித்திருந்தார். இப்பகுதி திமுக அமைச்சர் மூர்த்திக்கு இவர் சொன்ன குற்றச்சாட்டு மிகவும் கடுப்பேற்றியது. அதனால் ரவிச்சந்திரனை அவர் ஓரங்கட்டியே வைத்திருக்கிறார். சட்டமன்ற தேர்தலில் தோற்றுப்போன ரவிச்சந்திரன் திமுக ஆட்சிக்கு வந்ததும் மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் பதவியை தன் மகளுக்கு தருமாறு கேட்டார். அதற்கும் முட்டுக்கட்டை போட்டார் மூர்த்தி. இதனால் இருவரும் தொடர்ந்து எதிரும் புதிருமான அரசியலில் பயணித்து வந்தனர். இந்நிலையில்தான் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்திருக்கிறது என்கின்றனர். ஊமச்சிக்குளம் பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யும் சிலரிடம் பேசினோம். ஊமச்சிக்குளத்தில் கட்சி அலுவலகத்தை அமைத்திருக்கிறார் ரவிச்சந்திரன். அதன் பின்புறம் பெண் டாக்டர் ஒருவருக்கு சொந்தமான மூன்று சென்ட் இடம் உள்ளது. அந்த இடத்தை வாங்குவதற்காக ரவிச்சந்திரன் நீண்ட காலமாக காத்திருக்கிறார். இந்நிலையில் அமைச்சர் மூர்த்தியின் ஆதரவாளர் என கூறப்படும் நரேஷ்குமார் என்பவர் அந்த இடத்தை குறைவான விலைக்கு டாக்டரிடம் விலை பேசியிருக்கிறார். இதை தெரிந்து கொண்ட ரவிச்சந்திரன், இந்த இடத்தை நான் வாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் என்று வாக்குவாதம் செய்திருக்கிறார். அதுதான் இருவருக்கும் பகையாக மாறிப்போனது என்கிறார்கள். இந்த நிலையில் ரவிச்சந்திரன் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஊமச்சிக்குளம் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை கொடுத்துவிட்டு வெளியே வந்தபோது நரேஷ்குமாரும் அவரின் ஆதரவாளர்களும் அவரை அங்கேயே வைத்து அடித்தனர். ரவிச்சந்திரன் விருதுநகர் தொகுதியின் எம்பி மாணிக்கம் தாக்கூரின் உறவினர் என்பதால் போலீஸ் என்ன செய்வதென்று தெரியாமல் இப்போது விழி பிதுங்கி நிற்கிறது.
இதுகுறித்து ரவிச்சந்திரன் கொடுத்திருக்கும் புகாரில், நரேஷ்குமார் எனக்கு சொந்தமான இடத்தில் இருந்த தகர செட் வீட்டை உடைத்து விட்டார். டாடா ஏஸ் வண்டியில் வந்து என்னுடைய காம்பவுண்ட் சுவரை இடித்து சொத்தை அபகரிக்க முயன்றார். இது சம்பந்தமாக ஊமச்சிக்குளம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தேன். அதற்கான விசாரணை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நடைபெற்றது. ஸ்டேஷனில் வாக்குமூலம் கொடுத்துவிட்டு வெளியே வந்தபோது நரேஷ்குமாரும் அவருடைய ஆட்களும் என்னை கடுமையாக அடித்து சட்டையை கிழித்து விட்டனர். இதில் எனக்கு ஊமை காயங்கள் ஏற்பட்டன. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது குறித்து ரவிச்சந்திரன் தரப்பில் விசாரித்த போது, திட்டமிட்டு சின்ன பசங்களை வச்சு ரவிச்சந்திரனை அடிச்சிருக்காங்க. அவர் கிழக்கு மேலூர் தொகுதியில் அரசியல் செய்யக்கூடாதுன்னு திமுக நினைக்குது. என்னதான் கூட்டணியில் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கும் நிர்வாகிகளுக்கும் இங்கே எந்த மரியாதையும் இல்லை. அமைச்சர் மூர்த்தி சர்வாதிகாரியைப் போல செயல்படுகிறார். கட்சியும் அவரை கண்டிக்கவில்லை. இது குறித்து எங்கள் மாநில தலைவர் செல்வ பெருந்தகையிடம் புகார் கூறியிருக்கிறோம். இந்த பிரச்சனையை முதல்வர் வரை கொண்டு செல்வோம். தற்போது இந்த விவகாரம் சாதிய பிரச்சனையாக மாறி மேலூர் வரை பதற்றத்தை உருவாக்கியிருக்கிறது. தாக்கியவர்கள் அமைச்சரின் ஆட்கள் என்று கூட பார்க்காமல் நடவடிக்கை எடுக்க இருந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் சாந்தியை திடீரென்று மேலிடத்திலிருந்து வந்த ஒரு போன் கால் ஆஃப் செய்துவிட்டது. அன்று இரவே நரேஷ்குமாரையும் அவருடைய ஆட்களையும் போலீசார் வெளியே விட்டிருக்கிறார்கள் என்றனர் மிகவும் வருத்தத்தோடு. அமைச்சரின் ஆதரவாளராக வலம் வரும் நரேஷ்குமார், எனக்கும் ரவிச்சந்திரனுக்கும் இடையே இருப்பது இடம் தொடர்பான பிரச்சனை தான். சின்ன பசங்க தெரியாம அவரை அடிச்சிட்டாங்க. அது ஒன்னும் பெரிய பிரச்சனை இல்ல. நாங்க அவரை கூப்பிட்டு பேசி சரி பண்ணிட்டோம் என்றார். தாக்கப்பட்ட ரவிச்சந்திரனிடம் பேச பலமுறை நாங்கள் முயற்சி செய்தோம். அவர் போனையே எடுக்கவில்லை. இதுகுறித்து மதுரை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அரவிந்த், இது சொத்து பிரச்சனை, அதற்கான விசாரணைக்காக ஊமச்சிக்குளம் காவல் நிலையத்திற்கு இருவரும் வந்திருக்கிறார்கள். விசாரணை முடிந்து வெளியே வந்தபோது இருவரும் சண்டையிட்டனர். இந்த சம்பவத்திற்கு சாதாரண வழக்குதான் பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கு மேல் என்ன செய்ய முடியும் என்றார். சரிதான், ஆளுங்கட்சியை என்னதான் செய்ய முடியும்? சரி சரிதான், ஆளுங்கட்சியை என்ன என்னதான் செய்ய முடியும்?